10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவனுடன் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆலோசனை நடத்தியதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2 நாள் சுற்றுப்பயணமாக கடந்த 8ஆம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா சென்றார். பிரதமரின் ரஷ்ய பயணத்தை நேரடியாக குறிப்பிடாமல் அது பற்றி மறைமுகமாக பேசிய இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி, சர்வதேச விதிகளுக்கு எதிராக மற்ற நாடுகள் செயல்படும் போது இந்தியாவும் அமெரிக்காவும் ஜனநாயக கொள்கைகளை நிலைநாட்ட வேண்டும் என்று பேசியிருந்தார். மேலும் பிரதமரின் ரஷ்ய பயணம் குறித்து அமெரிக்காவில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர், உக்ரைன் மீதான தாக்குதலை நிறுத்த ரஷ்யாவிடம் இந்தியா வலியுறுத்த வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த சூழலில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவனுடன் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆலோசனை நடத்தியுள்ளார். இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையேயான இருதரப்பு விவகாரங்கள் குறித்தும் பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவனுடன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தொலைபேசி மூலம் உரையாடினார். அப்போது இந்த ஆண்டு நடைபெறவுள்ள குவாட் அமைப்பின் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் பற்றியும் விவாதிக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் ரஷ்ய பயணத்தை அமெரிக்கா மறைமுகமாக விமர்சித்திருந்த நிலையில் இந்தியா மற்றும் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களின் உரையாடல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.